வாங்க பேசலாம். ஃபேஸ்புக்கில் ஆயிரம் ஃபாலோவர்ஸ், இன்ஸ்டாகிராமில் மூவாயிரம் ஃபாலோவர்ஸ், வாட்ஸ்அப்பில் ஒரு ரெண்டாயிரம் கான்டாக்ட்ஸ் இருக்குமா? லிங்க்டின் நிறைய இருக்குது கான்டாக்ட்ஸ். இப்படியே சொல்லிகிட்டே போகலாம். ரொம்ப பெருமையாக இருக்கா? ஓகே, இப்போ இந்த நிமிஷத்தில் யாராவது ஒருத்தருக்கு உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு நபருக்கு கால் பண்ணுங்க பார்க்கலாம். ஏதோ உங்களுக்கு மனசில் ஒரு இறுக்கமாக இருக்குது, யார்கிட்டையாவது பேசணும் போல் இருக்குது. நீங்கள் யாரை கால் பண்ணுவீங்க? ஃபேஸ்பேக் ஃபேஸ்புக் போவீங்களா? இன்ஸ்டாகிராம் போவீங்களா? வாட்ஸ்அப் போவீங்களா? இல்லை ஒரு ஃப்ரெண்டுகிட்ட போய் பேசுவீங்களா? இப்போ உள்ள காலத்தில் ஃபேஸ்புக்கு தான் போக வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ட்ரூ ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்கிறதுக்கு இப்போது நிறைய பேருக்கு யாருமே கிடையாது. ஏன்னா எல்லாருமே அவசர காலத்தில் ஓடிக்கிட்டு இருக்கோம். எங்கே போய் ஃப்ரெண்ட்ஸோட போய் உட்கார்றது அப்படின்னு நினைப்பீங்க. இன்னும் இன்னும் சில பேர் இருக்காங்க, எப்போ பார்த்தாலுமே ஃப்ரெண்ட்ஸோடு தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வரும் பொழுது யாரை யாரை கால் பண்ணுவீங்கன்னு கேட்டு பாருங்கள், அப்படியே முழிப்பாங்க, யாரை கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு நிலை வரும், யார்கிட்டையாவது பேசணும் போல் இருக்கே அப்படின்னு. பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து ஒரு ஃபிசிக்கலாக பேசுகிறது அப்படிங்கிறது தான் முதல் நிலை. சரி, பார்க்க முடியல, அவங்க வேறு ஊரில் இருக்காங்க, நான் வேறு ஊரில் இருக்கேன் அப்படின்னா நெக்ஸ்ட்டு கால் பண்ணி பேசலாம். இப்போல்லாம் வாய்ஸ் கால் வீடியோ காலாக மாறிடுச்சு, அது பரவாயில்ல. ஆனால் அந்த ஒரு நபர் இருக்காரா அப்படிங்கிறத தான் நீங்கள் பார்க்கணும். உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா? இருப்பாங்க, எல்லாருக்குமே ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஏன்னா பால்ய சிநேகிதம் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் டேஸ்லேருந்து வந்திருக்கும். அப்போலேருந்து ட்ராவல் பண்ணியிருப்பாங்க. இப்போ வாட்ஸ்அப் மூலமாக திருப்பி அது புதுப்பிச்சிருப்பாங்க. திருப்பி கெட் டுகெதர்ஸ் மூலமாக திருப்பியும் எல்லாரையும் மீட் பண்ணுறக்கூடிய சந்தர்ப்பங்கள்லாம் கிடைக்கும். எப்படி இருந்தாலுமே ஏதோ ஒரு நேரத்தில் பேசுகிறதுக்கு ஒரு ஆள் வேணும் நமக்கு. குடும்பத்தில் உள்ளவங்களாம் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. உங்கள் சுற்றி உங்கள் கொலீக்ஸ் இருப்பாங்க, உங்கள் சுத்த அதாவது நேபர்ஸ் இருப்பாங்க, எல்லாமே இருப்பாங்க. ஆனாலும் உங்களுக்குன்னு எல்லார்ட்டையும் பேச முடியாது. எல்லாம் ஓப்பனாக பேசுகிறதுக்கு ஒரு ஆள் கட்டாயமாக உங்களுக்கு தேவை. ஏன்னா அந்த அந்த ஒரு நபர் யாராக இருப்பார் அப்படின்றத சொல்கிறேன். அந்த ஒரு நபர் நீங்கள் என்ன பேசினாலும் பொறுமையாக கேட்கக்கூடிய நபராக இருப்பார். அவர்கிட்ட தான் உங்களுக்கு பேசணும்னு தோணும். எல்லார்ட்டையும் பேசணும்லாம் தோணாது. நம்ம பேசுகிறத யார் கேட்பாங்க அப்படின்றது தான் நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு உள்ளே உள்ளே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது உங்களுக்கு புரிஞ்சு புரியலாம், புரியாமலும் இருக்கலாம். பட் அந்த மாதிரி ஒரு நபர்கிட்ட தான் நீங்கள் பேசணும்னு ஆசைப்படுவீங்க. பொறுமையாக கேட்பார். கேட்டுட்டு அட்வைஸ்லாம் பண்ண மாட்டார். ஆனால் போடா உனக்கு வேறு வேலை இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டார். It's okay, பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம், I am there for you அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்வார் பாருங்கள். அந்த ஃப்ரெண்டு தான் உங்களுக்கு தேவை. அதனால் இப்போவே ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட்டெல்லாம் எடுத்து யார் அந்த ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கலாமா? வாங்க, நானும் கண்டுபிடிக்கிறேன்.